ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வேறு வேறு டீமில் இருந்தாலுமே கூட அந்த பிரதர்ஹுட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு சகோதரர்களாக பழகக்கூடிய virat kohli, KL RAHUL அவங்க மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஐபிஎல் அப்படிங்கிறப்ப அது வந்து ஒரு ஃப்ரான்ச்சைஸ் cricket. இங்கே வந்து பணம் கொடுத்து ஒரு டீம் வாங்கிட்டாங்கன்னா அந்த டீமுக்கு கான்ட்ராக்ட் படி வந்து ஆடி தான் ஆகணும். அதில் ஒரு ஃபன்னியான விஷயம் என்ன அப்படின்னா, KL RAHUL பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பெங்களூரை சேர்ந்தவர். ஆனால் அவர் வந்து டெல்லிக்காக ஆடுறாரு. இன்னொரு புறம் வந்து Virat Kohliயை பொறுத்த வரைக்கும் அவர் டெல்லியை சேர்ந்தவர். ஆனால் அவர் வந்து பெங்களூருக்காக வந்து ஆடுறாரு. ஆர்சிபிக்கும் டெல்லிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு பவுலிங் போடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் பவர் பிளேயில் வந்து நடந்துச்சு. அதை பார்த்துட்டு virat kohli ராகுலுக்காக என்ன பண்ணார் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். இப்போ அந்த பவர் பிளேலேயே பார்த்தீங்கன்னா பவர் பிளே விட்டுருங்க, 3 ஓவர்லேயே 53 ரன் வந்து அடிச்சிட்டாங்க ஆர்சிபி. இந்த சீசனில் ipl 2025 சீசனில் எந்த டீமுமே வந்து 3 ஓவரில் 50 ரன்கள் 53 ரன்கள் வந்து அடித்ததே கிடையாது. ஆனாலும் virat kohli ஒரு மிஸ்டேக் பண்ணார். அந்த மிஸ்டேக்னால மொத்தமாக போயிருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து இந்த கேமில் ஃபஸ்ட்டு ஓவர் வந்து ஸ்டார்க் வந்து போட்டார். அந்த ஓவர் வந்து நல்ல ஓவர், அதாவது 7 ரன் மட்டும்தான் விட்டு கொடுத்தாரு. அதுலேயும் வந்து ஒரு வைடு, அது 4ஆகவும் வந்து போணுச்சு. 5 ரன் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கிடச்சிது. அந்த 5 ரனும் போகலைன்னா 2 ரன் மட்டும் தான் ஃபஸ்ட்டு ஓவரில் அடிச்சிருப்பாங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஓவர் நல்ல ஓவர். ரெண்டாவது ஓவர் அக்சர் பட்டேல் வந்து உள்ளே வந்தார். அக்சர் தான் கேப்டனு. தைரியமாக டிசிஷன் எடுத்து அவர் உள்ளே வராரு. 16 ரன் அடிச்சிட்டாங்க ரெண்டாவது ஓவர். மூணாவது ஓவர் திரும்ப ஸ்டார்க்கு வராரு. அந்த ஓவரில் ஃபில் சால்ட்டு வச்சு செஞ்சுட்டாருங்க ஸ்டார்க்கை. முதல் பால் 6, ரெண்டாவது பால் 4, மூணாவது பால் 4, நாலாவது பால் நோ பால், அதில் 4. திரும்ப அஞ்சாவது பால் நாலாவது பாலுக்கு ரீபால் போடுறாங்க, அது 6. அடுத்து அஞ்சாவது பால் ஒரு சிங்கிள் கிடைக்குது. ஆறாவது பால் கடைசி பந்தில் Virat Kohliக்கும் ஒரு 4 அடிக்கிறாரு. லெக் பைஸில் ஒரு 4 வந்து கிடைக்குது. அப்போ அந்த மூணாவது ஓவரில் மட்டும் 30 ரன்கள் வந்து சேர்த்துட்டாங்க. அதன் விளைவாக 3 ஓவரில் 53 ரன் அடிச்சிட்டாங்க ஆர்சிபி. ஆனால் அது வந்து நிலைக்கலை. சால்ட்டு மட்டும் களத்தில் நின்றுருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் பவர் பிளேலே 100க்கு மேலே கூட ஆர்சிபி வந்து அடிச்சிருந்திருக்கலாம். ஆனால் அது நடக்க விடாமல் பண்ணது யாருன்னா virat kohli பண்ண மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஜென்ரலாகவே வந்து கோலி கூட ஒரு பிளேயர் நிற்கிறார் அப்படின்னா அவர் ரன் அவுட் ஆவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் virat kohli கொஞ்சம் செல்ஃபிஷாக நடந்துக்குவார் அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து கோலிக்கும் ஃபில் சால்ட்டுக்கும் இடையே நடந்த ஒரு கம்யூனிகேஷன் மிஸ்டேக்னால பார்த்தீங்கன்னா ஃபில் சால்ட் வந்து ரன் அவுட் ஆயிருப்பார். அடுத்த ஓவரே 3 ஓவருக்கு 53 அடிச்சிட்டாங்க. அடுத்த ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா ஃபில் சால்ட் வந்து ரன் அவுட் வந்து ஆயிருப்பார். இதில் முழுக்க முழுக்க கோலியோட மிஸ்டேக் தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து ஜெட்டு வேகத்தில் போன ரன் ரேட் வந்து அப்படியே குறைய ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் இன்னொரு கொடுமை என்ன அப்படின்னா, பவர் பிளேயில் கடைசி ஓவர் வந்து முகேஷ் குமார் வந்து போட்டிருப்பார். ஒரு விக்கெட் எடுத்து மெய்டன். இந்த ipl 2025 சீசனில் 3 பேர் மெய்டன் பண்ணியிருக்காங்க. ஜோஃப்ரா ஆர்ச்சர் சிஎஸ்கேவுக்கு அகேன்ஸ்டாக மெய்டன் பண்ணார். வைபவ் அரோரா வந்து அவர் ஒரு ஓவர் மெய்டன் பண்ணார். இப்போ அவங்கள தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முகேஷ் குமாரும் வந்து ஒரு ஓவர் வந்து மெய்டன் வந்து பண்ணியிருக்காரு. இப்போ இந்த கேம் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா KL RAHUL virat kohli ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. KL ராகுலை தேடி virat kohli போயிருப்பார். ஆர்சிபி பிளேயர்ஸ் எல்லாம் தனியாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறப்ப ராகுல் வந்து கிரவுண்டுக்குள்ளே என்ட்ரி கொடுக்க வருவார். அப்போ அந்த சமயம் virat kohli தானாகவே அவர் வந்து தேடி போய் ஹக் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து அவருக்கு வந்து சொல்லிக் கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி KL ராகுலும் கீப்பிங்கில் நல்லாவே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. கேப்டன் பொறுப்புலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ராகுல் வந்து ஒரு பிளேயராக ஆடிட்டு இருக்காரு. இந்த சீசனில் இன்னும் அந்த அளவுக்கு ஒரு நம்ப முடியாத இன்னிங்ஸ் அவர் வந்து ஆடலை. அப்படி இருக்கிறப்ப virat kohli கிட்ட நிறைய டிப்ஸ் கேட்டுட்டு ராகுல் வந்து களமிறங்க போகிறாரு. லோக்கல் பெங்களூர் அப்படிங்கிறது ராகுலோட சொந்த மைதானம் வேறு. ஸோ அதனால் ராகுல் வந்து பெரிய இன்னிங்ஸ் ஆடுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி.